நல்லாட்சி காலத்தில் மாகாண சபை தேர்தல் மாயமாகுவதற்கு ஜேவிபியும் துணை நின்றது. இன்று ஜனநாயகம் பற்றி பாடமெடுக்கும் அக்கட்சி முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடாத்தி காட்ட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் இவ்வாறு வலியுறுத்தினார். 30 வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு வடக்கு கிழக்கு மக்களுக்கு அவர்களுக்குரிய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்குரிய வாய்ப்பை மஹிந்த ராஜபக்ச ஏற்படுத்தி கொடுத்தார். தோல்வி என தெரிந்தும் வடக்கு மாகாண சபை தேர்தலை நடாத்தி சபையை ஸ்தாபித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஜேவிபி என்பன இணைந்தே 2015 நல்லாட்சியை உருவாக்கின. எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் எழுச்சிக்கு அஞ்சி மாகாண சபை தேர்தல் காணாமலாக்கப்பட்டது. அரசுக்குரிய 3/2 பெரும்பான்மை பலம் இல்லாத போது அதற்கு ஜேவிபி ஆதரவளித்தது. அந்த வகையில் தேர்தலை பிற்போடும் சூழ்ச்சிக்கு ஜேவிபியும் துணை நின்றுள்ளது. இன்று ஜனநாயகம் பற்றி அக்கட்சியினர் பாடம் எடுக்கின்றனர். முடிந்தால் தேர்தலை நடாத்தி காட்ட வேண்டும் எனவும் சஹாரா காரியவசம் குறிப்பிட்டுள்ளார்.